கொசு கடிச்சு தான் செத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்மளுக்கே உடம்பு சரியில்லைனா கூட நம்ம டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணும்போது என்ன சொல்வாரு? மலேரியா, டெங்கு இந்த மாதிரி ஏதோ ஃபீவர்லாம் வந்து அட்டாக் ஆகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொசு தான். இந்த கொசுவை ஒழிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு வழிகளை கண்டுபிடிச்சிட்டோம். ஏன் இந்த பிராண்ட் நல்லா இல்லைன்னா இன்னொரு பிராண்ட் கூட நம்ம மாத்தி பார்த்துட்டோம். ஆனா அதுக்கு மேலேயே வந்து அது கொசு உட்காந்து அதோட வேலையை காமிச்சிட்டு தான் இருக்கு. சரி, இப்போ இந்த கொசுவை நம்ம வீட்ல இருந்து விரட்டி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயத்த சொல்றேன். வெறும் 10 ரூபா தான் செலவாகும். இந்த 10 ரூபா யூஸ் பண்ணி நம்ம வீட்ல இருக்க கொசு தொல்லையில இருந்து ஈஸியா விடுபடலாம். நம்ம இப்ப இந்த கொசுவை விரட்டுறதுக்கு ஒரு லிக்விட் தயாரிக்க போறோம். நம்ம வீட்ல ஏற்கனவே வந்து காலியா இருக்கும் இல்லையா அந்த லிக்விடேட்டரோட ரீஃபில், இதை இப்ப நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரீஃபிலோட மூடியை வந்து நீங்க நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. இப்ப இந்த டப்பாக்குள்ள வந்துட்டு நான் வேப்ப எண்ணெய் ஊத்துறேன். இந்த வேப்ப எண்ணெய் வந்து எல்லா கடைகள்லயும் கிடைக்கும். குறிப்பா இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இப்ப இந்த வேப்ப எண்ணெயை வந்து இந்த டப்பாக்குள்ள ஊத்தியாச்சு. அடுத்தது வந்து கற்பூரம். இந்த கற்பூரத்தை வந்து கொஞ்சம் நல்லா தூள் பண்ணிக்கோங்க. இந்த தூள் பண்ண கற்பூரத்தை அந்த டப்பால போட்டுருங்க. இப்ப பாருங்க, இந்த தூள் பண்ண கற்பூரம் என்கிட்ட இருக்கு. இதை நான் வந்து டப்பாக்குள்ள போட்டுடுறேன். இப்போ இந்த டப்பாவை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டு அதோட மூடி எடுத்து இப்ப க்ளோஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 டைம் இதை நல்லா ஷேக் பண்ணுங்க. இதை ஷேக் பண்ணதுமே பாருங்க, அந்த கொசு மருந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த டப்பா வந்து அந்த லிக்விடேட்டர் மிஷின்ல மாட்டிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா இந்த லிக்விட் ஸ்மெல்லால நம்ம வீட்ல ஒரு கொசு கூட இருக்காது. இந்த டிப்ஸை வந்து நீங்களும் உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புங்க.